Vijay Antony Films Corporation presents Vijay Antony, Mirnalini Ravi நடிக்கும் ரோமியோ உங்கள் அபிமான திரையரங்குகளில் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வெளியீடு.
திருச்சி மாவட்டம் முறிசியில் பெரம்பலூர் தொகுதி இந்திய ஜனநாயக கட்சி வேட்பாளர் பாரிவேந்தரை ஆதரித்து பாஜக தேசிய தலைவர் JP நட்டா வாகன பேரணியில் ஈடுபட்டு வருகிறார். அந்த காட்சிகளை தற்பொழுது பார்க்கலாம்.
வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை, தாமரை என்று சொல்லி மீண்டும் வலியுறுத்த விரும்புகின்றேன். நண்பர்களே, பெரியோர்களே, மீண்டும் நமது நல்ல வளர்ச்சி அடைய வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்பார்கள். நமது பாரிவேந்தர் அவர்கள் மத்திய மந்திரி சபையில் இடம் பெறுவார். அவர் கூறிய கூட்டை விட பல மடங்கு இந்த தொகுதிக்கு நன்மைகள் கிடைக்கும் என்பதை கூறிக்கொண்டு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை, தாமரை என்று அன்போடு விடைபெறுகின்றேன்.
இதுகுறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் அருண்குமார் வழங்க கேட்கலாம். அருண்குமார், வணக்கம். தற்பொழுது திருச்சி மாவட்டத்தில் பாஜக தேசிய தலைவர் JP நட்டா வாகன பேரணியில் ஈடுபட்டு பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். இது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
நிச்சயமா பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியின் பாஜக கூட்டணியுடைய வேட்பாளர் IJK நிறுவனர் பாரிவேந்தரை ஆதரித்து பாஜகவின் தேசிய தலைவர் JP நட்டா இன்று முசிறி பகுதியில் ரோட் ஷோ நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பிரச்சாரம் செய்கிறார். இந்த நிகழ்ச்சியில் JP நட்டாவுடன் இந்த தொகுதி வேட்பாளர் பாரிவேந்தர் அவரும் இந்த நிகழ்ச்சி கலந்து கொண்டு இந்த ரோட் ஷோவில் கலந்து கொண்டிருக்கிறார். JP நட்டாவிற்கு தொண்டர்கள் விமர்சையாக மலர்களை தூவி அவரை வரவேற்று காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியானது முசிறி ரவுண்டான பகுதியில் ஆரம்பித்து பரிசல் துறை என்ற இடத்தில் சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் பின்பு இந்த நிகழ்ச்சி முடிந்த பின்பு JP நட்டா பாரிவேந்தருக்காக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளார்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி அருண்குமார்.
Vijay Antony Films Corporation presents Vijay Antony, Mirnalini Ravi நடிக்கும் ரோமியோ உங்கள் அபிமான திரையரங்குகளில் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வெளியீடு.